ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு garden சீரீஸ்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா முள்ளு முந்திரி, அதாவது முள்ளு சீத்தாப்பழம். நம்ம சீத்தாப்பழம் எல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்போம், கடைகள்ல கிடைக்கும். இதுல வந்து முள்ளு முள்ளா இருக்கும், அதனாலதான் இது வந்து முள்ளு முந்திரின்னு சொல்லியாங்க. இது வந்து இங்கிலீஷ்ல Soursop fruit சொல்லுவோம். இதான் பாத்தீங்கன்னா இந்த மரம் முள்ளு முந்திரி மரம். இங்க பாருங்க, இது வந்து பூ பூ இந்த மாதிரி இருக்கும். அப்புறமா காய், இது வந்து கொஞ்சம் பிஞ்சு காய். இங்க பாருங்க, கொஞ்சம் விளைஞ்ச காய். இந்த காய் இங்க ஒரு பழம் நிக்கி, பார்க்கலாம் வாங்க. வந்து பறிச்சு காமிக்கிறேன். இது வந்து பழுத்து இருக்கு. நல்லா பழுக்கல இருந்தாலுமே ஓரளவு பழுத்தாச்சு. இந்த மரம் பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் போல ஆகுது. அஹ் பெருசு பெருசா நிறைய காய்கள் காய்க்கும். இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் குட்டி குட்டி சைஸ்ல தான் இருக்கு. இது வந்து விதை போட்டு வளர்த்தலாம் ஈஸியா. சும்மா அங்கங்க நம்ம சாப்பிட்டுட்டு விதை போட்டாலே செடி வந்துடும். இது பாத்தீங்கன்னா மூணுல இருந்து அஞ்சு வருஷத்துலயே காய்க்கும். நாங்கெல்லாம் இது வந்து நடுறதே கிடையாது. வந்து இந்த பறவைகள் விதைகள் அங்கங்கேயா போட்டு தானாவே வரும். கேரளா, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல எல்லாம் நிறைய பார்க்கலாம். இதுல வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. முக்கியமா இது பாத்தீங்கன்னா வந்து கேன்சர் செல்களை அழிக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. கேன்சர் வந்ததுக்கு அப்புறமா சாப்பிட்டா குணம் ஆகுமான்னு கேட்டா இல்ல, இது சாப்பிடும் போது கேன்சர் வராம தடுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியது உண்டு. நான் வந்து நெட்ல எல்லாம் கூட பாத்திருக்கேன். மார்க்கெட்லயே நிறைய விலைக்கு விக்கிறாங்க. இந்த பழம் கிடைச்சிருந்தா கண்டிப்பா சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். பை.